கலியுக அவதார மூர்த்தியாகிய நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் தங்கள் குருகொண்டல் தணிகைமணி பிரானவர்களை முதன் முதலில் சந்தித்த நிகழ்வை மெய்வழி சிவமாலை அனந்தர் குமாரர் சாலை மணியண்ணன் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
திங்களென்குல தெய்வ தனிப்பிரான் பங்குனி மாத மாம்ப ஊரணையில் பங்கு பிரம்மோபதேசம் புனைந்த நாள் பொங்கு பிரம்மோபதேசம் புனைந்த நாள் எங்கும் மெய் வழியேர்குல நோன்பிதே. கல்கி மகதி என்னும் மூக்குக்கு வெளியே மூச்சோடா தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச் சாலை ஆண்டவர்களின் பொற்பாதங்களை நமஸ்காரம் செய்து வருகின்ற பங்குனி பௌர்ணமி நாளில் தெய்வம் அவருடைய பிறவானாட் பிறப்பு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இங்கு நிறைய பேர் புதிதாக வந்துள்ளவையால் பிறவானாட் பிறப்பு திருவிழாவினுடைய ஒரு சிறப்பை நாம் கலந்து கொள்ள இருக்கின்றோம். பிறவானாட் பிறப்பு ஏன்னா இப்போ நாம் எல்லாருமே தான் பிறந்து வந்தோம். இது அவர்கள் என்ன அந்த பிறவானாட் பிறப்பு? ஏன்னா எல்லா வேதங்களும் மறுபிறப்பு என்று அதை கொண்டு வருகின்றார்கள். மறுபிறப்பு என்றால் செத்து பிறப்பது அல்ல என்று நம் தெய்வம் அவர்கள் நமக்கு விளக்கின பின்புதான் பகவத்கீதையாகட்டும் எல்லா வேதமுறைகளும் எதை மறுபிறப்பு என்று சொன்னது என்று நமக்கு தெரிய வந்தது. ஆகவே அந்த தெய்வமணி சூழில், அந்த குருபிரான் சந்நிதியில் தெய்வமணி சூழில் தீப தூபா அலங்காரத்துடனே அந்த நுடி வாசனையுடனே பிறந்த அந்த மறுபிறப்பினுடைய அந்த சிறப்பை நம் தெய்வம் அவர்கள் தங்கள் குருகொண்டலாகிய அந்த குருபெருமான் அவர்களிடத்தில் எப்படி பெற்றார்கள் என்பதை விவரிக்கின்ற முகம்தான் இது இந்த திருவிழாவினுடைய சிறப்பு. அவர்கள் தங்கள் குருபெருமானை சந்தித்து அந்த பிரம்மோபதேசம் பெற்ற அந்த நன்னாளை நாம் ஒவ்வொரு வருடமும் நாம் பங்குனி பௌர்ணமி நாளிலே கொண்டாடி வருகின்றோம். இதில் என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், அந்த ஆதிமூலாவிய உருவெடுத்து உலகத்துக்கு வந்திருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு குரு மூலமாகத்தான் இதை அடைந்து அதை பெற முடியும். அதை மிக நன்றாக குறிப்பிடுவார்கள். தாயினுடைய கருவறையில் எல்லா உபகரணங்களும் இருந்தாலும், இந்த தூலம் கட்டுவதற்கான உபகரணங்களும் இருந்தாலும், அந்த பரம அணு வந்து உட்கார்ந்து அது ஆர்டர் போட்டதுக்கப்புறம் தான் அந்த கட்டிடங்கள்லாம் கட்டி முடிக்கப்படுகின்றது போல, அந்த பிறப்பு நடப்பது போல, தாங்கள் அந்த மனித தேகம் எடுத்து வந்திருந்தாலும் அந்த குரு உடைய சந்நிதியில் சார்ந்து அவர் முகம்தான் இதை பெற்று அந்த மறுபிறப்பு புனர்ஜென்மம், அதற்கு பேர் புனர்ஜென்மம் என்பார்கள், பெற முடியும் என்று சட்டம். ஆகவே நம் தெய்வம் அவர்களும் அவருடைய தாயக தவமணி தணிகைமணி பிரான் அவர்கள் தங்கள் குருகொண்டல் அவர்களை சந்தித்த அந்த நிகழ்வைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவதாக தங்கள் தாய் தந்தையருக்கு ஆண் குழந்தை மகவு பேரின்றி பல ஆலயங்கள் சென்று நெய்விளக்கு ஏற்றி நேர்த்திக்கடன் செய்து அதற்கப்புறம் இந்த ஆண் வாரிசாக நம் தெய்வம் அவர்கள் அந்த பெரியதாய் என்னும் பெண்மான் வயிற்றில் அவர்கள் வந்து அவதாரம் செய்கின்றார்கள். அது அவர்கள் பிறந்த அந்த ஊரானது மார்க்கம்பட்டி. அங்கு அவதாரம் செய்து அவர்கள் தங்களுடைய இளமை இளம் பிராயத்திலேயே தங்களுடைய தாய் தகப்பனுக்கு கூட இருந்து திண்ணை பள்ளிக்கூடம் தான் படிக்கிறாங்க. பெரிய அளவில் படிக்கலை, சும்மா திண்ணை பள்ளிக்கூடம் படித்தாங்க. அந்த காலத்துலலாம் அவ்வளோதான். இண்டம்புதரில் அப்போல்லாம் பள்ளிக்கூடம் கட்டட கட்டடமெல்லாம் இல்லை, மரத்து நிழலில் தான் உட்காந்து ஆற்று மணலில் அப்படி உட்காந்து கற்றுக் கொடுத்தார்களாம். அப்படி கற்று தேர்ந்தவர்கள் தான். அதன் பின்பு தாங்கள் தங்களுக்கு விருப்பமான ஆடு மாடு மேய்க்குகின்ற அந்த ஒரு இதை எடுத்துக்கொண்டு அவர்கள் செய்து வந்த காலத்தில் தங்களுடைய ஊரிலே ஒரு வயதான பாட்டி அவர்கள் கடைசி காலத்தில் அவதி உறுகின்ற அந்த நிகழ்வு, ஒரு மாத காலம் அவர்கள் அந்த யமன்கிட்ட போராடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நரக வேதனையை இவர்கள் கண்ணுற்று தங்களுக்கு ஒரு திகில் வந்து அந்த பாட்டி அவ்வளோ குணமுடையவர்களாம், எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய பெரும் பாங்கு பெற்றவர்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு இந்த ஒரு நரக வேதனை இரவு பூராம் அவர்கள் உரிமைக்கொண்டும் கதறிக்கொண்டும் கத்திக்கொண்டும் அந்த உயிருக்கு போராடிக்கின்ற அந்த நிகழ்வை பார்த்த நமது தெய்வம் அவர்கள் அந்த சிறு வயதிலேயே இது எனக்கு வரக்கூடாது, புத்தர் அவர்களும் அதே தான் ஆரம்பத்தில் எடுக்குகின்றார்கள். எல்லா மகான்களும் கையிலே எடுக்குகின்ற பெரிய ஆயுதம் என்னென்றால், எனக்கு மரணம் ஜ வரக்கூடாது, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் எல்லா பெரியோருடையும் நிகழ்வு. அதில் நம்ம தெய்வம் அவர்களும் இதை பார்த்த அச்சமுற்று கலங்கி இதுக்கு என்ன செய்வது என்று இருக்கும்பொழுது அவருடைய சிற்றப்பா ஆலிம் அவர்கள் வந்து குரான் வைத்து ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது, நாம் நரகத்தில் இடர்பற்றக்கூடாது, நரக நரகம் என்றும் சொர்க்கம் என்றும் இருக்கிறது, மனிதனாக பிறந்தவனுக்கு மட்டுமே அது விதியாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற அந்த ஒரு சூழலில் ஒருவன் மனிதனாக பிறந்து நரகத்தில் ஒருவன் போய் ச கஷ்டப்படக்கூடாது என்று அவருடைய சித்தப்பா அதை அடிக்கடி சொன்னதும் அவருடைய காதிலே ஒலித்து கொண்டிருப்பதால், இனி இதற்கு என்ன உபாயம், இதுக்கு நாம் என்ன செய்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும், இந்த அறிவு கொடுத்ததே அதுக்குத்தானே மாணிக்க வாசக பெருந்தகை அவர்கள் சொன்னதற்கப்புறம் தான் நாமளும் அந்த பாடலை பார்த்தோம். செத்திடமும் பிறந்திடமும் இனி சாகாதிருந்திடமும் இத்தனையும் அறியாதார் அறிவும் எவ்வறிவோ. அறிவை கொடுத்ததே சாகாத ஒரு இடம் ஒன்று இருக்கே, இது அறியாத அறிவு என்ன அறிவுன்னு எப்போ தெரிஞ்சதுன்னு சொன்னால் இதுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. அப்போது ஒரு அது ஒரு நிலை இருக்குது. அந்த நிலையை பெறுவதற்கு யார் வேண்டும்? ஒரு குரு வேண்டும். தானே கற்றுக்க முடியுமா? முடியாது. அப்போது அவங்க சிறு வயதில் ஆடு மாடு மிச்சிக்கிட்டு இருக்கிறப்போ அப்போ ஊர் திருவிழா நடக்கும். அந்த திருவிழா காலங்களில் எல்லாம் போய் வேணும். இப்போ நம்ம மாரியங்கோயில் திருவிழா நடந்தால் எல்லோரும் வேணுங்கிறதெல்லாம் ஊசி பாசி என்ன வேணுமோ வாங்கிக்கிறாங்க, புக்கு வாங்கிக்கிறாங்க, எல்லாம் இருக்குமல்லவா? அப்போல்லாம் வந்து இந்த அள்ளி அரசாணி மாலை கதை புக்கெல்லாம் வந்து அவர்கள் வயது ஒத்தவர்களெல்லாம் அதை வாங்கி படிப்பார்களாம். ஆனால் நம் தெய்வம் அவர்கள் மட்டும் அந்த சிறு வயதிலே கூட மகரிபத் மாலை என்ற ஒரு பெரிய ஞானி அவர்கள் எழுதின ஒரு வேத கிரந்தத்தை வாங்கிட்டு வந்து மகரிபத் மாலை என்ற ஒரு புனித நூலை தெய்வம் அவர்கள் எடுத்து படிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து படிக்கிறாங்க. அதில் முழுக்க முழுக்க நாம் நாம் மனிதனாக பிறந்து நரகத்தில் இடர்பட்டு விடுவோம், அப்படி இல்லாமல் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு குரு வேண்டும். அப்படிப்பட்ட குரு எத்தகைய உடையவராக இருப்பார்? அத்தகைய குருவை நீ தேர்க்க தவறிவிட்டால் உனக்கு நரகமே கதி என்று இதை படிக்கிற படிக்கிறாங்க. இதை இவங்க அப்பா பார்த்துறாங்க. நம்ம தெய்வம் அவருடைய அப்பா இதை பார்த்துட்டு, என்னடா இவன் போய் இதை வாங்கிட்டு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஞானக்கு இருக்காடா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த புக்கை எடுத்து அட்டாளி மேலே ஒரு பொட்டிக்குள்ளே வச்சு பூட்டிட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை படித்தானா பையன் ஏதாவது ஞானக்கிற்கு வந்துடுவான் அப்படின்னு.
ஆனால் நம் தெய்வம் அவர்கள் அத்தாலாம் ஒரு ஊருக்கு ஒரு நாள் வெளியே கிளம்பி போகிறப்போ பொறுமையாக இருந்து தன்னுடைய அக்காட்ட கேட்டு, இந்த புக்கு நான் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன், அப்பா எங்கேயோ கொண்டு போய் ஒளிய வச்சிட்டாங்க, அது எங்கேன்னு கேட்குறாங்க. அந்த பொட்டிக்குள்ளே வச்சுருக்காங்கன்னா இவங்க என்ன பண்ணாங்க, நேராக அட்டாளி மேலே ஏறி அந்த பொட்டியை இறக்கி பின்பக்கம் திறந்து, முன்னாடி பூட்டை உடைச்சா தானே, பின்பக்கம் ஆணியை நேராக நீக்கி அந்த புக்கை மட்டும் எடுத்துகிட்டு மறுபடியும் மரப்பொலையை இப்போ மூடி வச்சுட்டு இதை கொண்டு போய் மரத்தில் காடுகளில் கொண்டு போய் மரத்தை பொந்தில் இருக்கும் இல்லைவா, அதில் கொண்டு போய் டெய்லி வச்சு வச்சு படித்து படிச்சே வர்றாங்க. அப்போது இந்த ஞான வேட்கையானது அதிகமாகுது. இப்படி வருகின்ற காலத்தில் ஒவ்வொரு குருமார்கள் கிடைத்த, அப்போன்னா அந்த காலத்துல எல்லாம் குருமார்கள் கிடைச்சாங்க, இதை பெற்றிருக்கிறார்களே, நாம் வந்த காலத்தில் ஒரு குருமார் கிடைக்காமையா போயிடுவாங்கன்னு ஒரு அந்த ஒரு வேகம் குருவாக தேடி தேடி போகிறாங்க. இப்படி போனால் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, இவர் இருக்கிற அந்த ஃபோர்ஸ் எப்படி இந்த தெய்வீகத்தை அடையணும், அந்த பரம்பொருளை அடையணும், நித்தியத்தை பெறணும், நாம் அனித்தியமாக போய்விடக்கூடாது, நாம் மரண மரண சம்பவிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. எல்லா வேதங்களும் அதைத்தான் சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறையா வேதங்கள் எல்லாம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் அந்த இப்படியே போய்கிட்டு இருப்போ ஒரு சாமியாரை சந்திச்சு பெறுறாங்க. கடைசியில் ஏன்னா இந்த அல்லி அந்த இதில் மகரிபத் மாலையில் தெளிவாக அடையாளங்கள் கொடுத்துட்டாங்க. மெய்க்குருனா அவர் என்ன செயலுடையவராக இருப்பார், இந்த மாதிரி ஆன ஆளுகளை நீ பிடிச்சிக்கணும்னு. இருந்தாலும் இவங்க முயற்சி பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு வர்றாங்க. போய் பார்த்தா கடைசியாக அது பொய்யா போகுது. இப்படி பன்னெண்டு சாமியார்கள்ட்ட ஏமாந்து ஏமாந்து தன்னுடைய வயது வாழ்நாளில் ஒரு வெறுப்பு ஏற்பட்டு, இனி நாம் வேதங்களை படித்து நாமளே இதை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சிவானந்த போதம், இப்படி எண்ணற்ற வேதங்கள், நிஜானந்த போதம் என்ற பதினெண்டு சித்தர்கள், ஞான கோவை, இப்படி எல்லாம் பெரியோர்கள் எடுத்த அந்த மாணிக்க வாசக பெருந்தகை அவர்களது திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ் இப்படிலாம் எடுத்து படித்து அவங்க வந்து இது எப்படியாவது கற்றுத்தேரணும்னு போகிறாங்க. அப்போது அதில் இந்த மூச்சை அடக்கி நாம் வந்து இந்த பயிற்சியை செஞ்சால் நாம் வந்து இறைவன் அடையலான்னு ஒரு சாமியார் சொல்லிட்டார். ஆனாலும் இவங்களுக்கு சந்தேகம், மூச்சை அடக்குனா ரொம்ப சிரமமாச்சேன்னு. இருந்தாலும் அது முயற்சி பண்ணாலும் பண்ணாலும் வேதத்தில் அது மாதிரி இருக்குது, சரி இதை பண்ணலாமாட்டிருக்குன்னு சொல்லி அவங்க பண்ண முயற்சிக்கும் பொழுது தான் மூ அதை மூச்சை அடக்குனீங்கன்னா ஒன்று என்ன ஆகுன்னா காதில் பிளட் வந்துடும். இந்த மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் அடக்குனீங்கன்னா காது பிளட்டு, டாய்லெட் வழியாக ரெட் ரத்தம், மூக்கு வழியாக ரத்தம், காது வழியெல்லாம் ரத்தம் அப்படியே உடஞ்சி போயிடும் இதை சுவாசத்தை நிறுத்தினா. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதையும் முயற்சி பண்ணி நிறுத்தி பண்ணால் ஒரு அரை அடி உயரம் ஒரு அடி உயரம் இந்த சமணங்கால் போட்டிருந்தால் உடம்பு எந்திரிக்கும் அப்படியே மேலே. இந்த பயிற்சி பண்ணது பெரிய சாமியார்லாம் வந்து பார்த்துட்டு, ஆஹா பிரம்மாண்டமாக நீங்கள் செய்கிறீங்க, இதெல்லாம் யாரும் செய்ய முடியாது பாரா பாராட்டிட்டு போயிடறாங்க. இவங்க எச்சா எச்சா செய்கிறாங்க. இது என்ன ஆகி போச்சு, குடலுக்குள்ளே இந்த பிளட்டெல்லாம் போய் உறைஞ்சி உறைஞ்சி சாப்பிட முடியாமல் போய் எல்லாம் புண்ணாகி தொண்டையிலேருந்து இது வரைக்கும் புண்ணாக போய் சாப்பிடவும் முடியறதில்ல. ஆனால் இதை விட்றதில்ல, இப்படியே முயற்சி கொண்டு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு சில பூக்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, முடியல. அந்த காலகட்டத்தில் தான் இவங்க யார் எதிர்பார்த்து அந்த மெய்யை அடையணும்னு கவலைப்பட்டு இருந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு மெய்க்குருபிரான் அவர்கள் சந்திக்கின்ற காலகட்டம் வருகின்றது. அவர்கள் தாங்கள் இந்த வியாபாரம் இதில் தாங்கள் இருந்த அந்த மார்க்கம்பட்டியில் நெல் மண்டி வியாபாரம் பிரம்மாண்டமாக செஞ்சிட்டு இருக்கிற காலகட்டம் இருந்தாலும் அங்கே விட்டு ம மார்க்கம்பட்டியை விட்டுட்டு இங்கே நம்ம ஈரோடுக்கு வந்து ஈரோட்டிலேருந்து காசுக்காரம்பாளையம் எங்கே திங்களூருக்கு பக்கத்தில் அவங்க தங்கி அவங்களே அவங்க அப்பா பார்த்தாங்க, திருமணம் பண்ணி வச்சிருவோம், ஞானக்கிற்கு வந்து வேறு ஏதாவது பண்ணிட்டேன்னு திருமணம் பண்ணி வச்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, திருமணம் பண்ணாலும் இதை விட்ற மாதிரி இல்லை, மறுபடியும் இவங்களை கூட்டிக்கிட்டு இங்கே இருந்தால் தானே இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டு அந்த திசைக்கு போயிடலான்னு சொல்லி இங்கே திங்களூரில் வந்து தங்கி இருந்துக்கிட்டு இதையே செஞ்சு வர காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்களாம், அவங்க நெல் மண்டி வியாபாரம் பிரம்மாண்டமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டம். தெய்வம் என்ன பண்ணுறாங்க, எப்பொழுதுமே அவங்களுக்கு ஒரு பெரிய குணம் ஒன்று இருக்குது. என்னென்னா, தாங்க வந்து அந்த குடியில் இருந்தாலும் இப்படி ரோட்டில் யாராவது வயசானவங்க நடந்து போனாங்க பெரியவங்க அப்படின்னா ஓடி போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்து பசியாத்த வச்சு சாப்பாடை போட்டு பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரியாதை செய்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த செயல்களை எல்லாம் இந்த யோகாசனமெல்லாம் செய்து அவர்கிட்ட காமிச்சு சபாஸ் பட்டம் பெற்றுக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்படி செய்துக்கிட்டு இருக்கப்போ வர்றவங்களாம் பாராட்ட வேண்டியது, சாப்பிட வேண்டியது, ரொம்ப சிறப்பாக செய்கிறப்பா, இதெல்லாம் நாமெல்லாம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு பாராட்டிட்டு போயிடுவாங்க. அந்த தருணத்தில் தான் தணிகைமணி பிரான் அவர்கள் இவர்களை கைபோடுவதற்காக குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நம் தெய்வம் அவர்களே குறிப்பிட்டது ஆறுநூறு ஆண்டு காலம் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய குருபெருமான் இந்த பூமியில் ஆறுநூறு ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஆதிமூல ஆவி இந்த உலகத்துக்கு அவதாரம் செய்கின்றேன்னு சொன்னதையுமே அவர்களுக்கு யார் உபதேசிக்கிறது? உபதேசம் பெறாமல் அவங்க வர முடியாது. யார் உபதேசிக்கணும்னா யார் போகலை. அப்போ முருகப்பெருமான் அவர்கள் தான் தணிகைமணி பிரானாக அவர்கள் இந்த தூள உடம்பெடுத்து இந்த மண் உலகத்திலே வந்து இந்த அவங்க பிறந்ததெல்லாம் குணை தேசம், அவங்களுடைய குருபெருமான் பிறந்ததெல்லாம் குணை தேசம். அங்கிருந்து அரபு நாடு, அங்கிருந்து விட்டு அவர்கள் இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து ரொம்ப காலம் அவங்க தங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்கு சீடர்கள் வடலூர் வள்ளல் பெருமான் அவர்கள் தான் சீடராக அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அப்படி வடலூர் வள்ளல் பெருமான் அவர்களும் தாங்கள் பெற்றார்கள். கதறி கதறி சொன்னார்கள். ஏங்க, ஒரு பகுதி எழுதுறனாவே எத்தனை நாள் ஆகும்? ஆறாயிரம் திருமுறை பாடல்கள் எழுதியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வளோ அவர்கள் பேசியிருக்க வேண்டும். இவ்வுலக மக்கள் உய்விப்பான் வேண்டி வந்த அவர்கள் எவ்வளோ சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்க கடைசியில் கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, கடையை கட்டிவிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தீர்க்கதரிசியாக ஒன்று குறிப்பிடுறாங்க. எனக்கு அப்புறம் இருபத்தேழு ஆண்டுகள் கழித்து இப்படி ஒரு தனித்தலைமை பெரும்பதி தென் திசை வடலாக வந்து இதை நடத்துவார்கள். அவர்கள் சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவுவார்கள். அங்கு ஜாதி பேதமற்று நிற்கும். அவர்கள் மரணமிலா பெருவாழ்வு என்ற பெரும் செயலை நடத்துவார்கள். அதிலே முதலாவதாக சைவத்தை நிலைநாட்டுவார்கள் அப்படின்னு அவங்க திடமாக சொன்னாங்க. அப்படி வரக்கூடிய அந்த தனித்தலைமை பெறும்பதி யார் என்று சொன்னால், சித்தர்கள், முத்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், தேவர்கள் இவர்களில் ஒருவர் அல்ல. நீங்கள் நினைக்கக்கூடிய கடவுளர்களில் ஒருவர் அல்ல. சித்தர்கள், முத்தர்கள், யோகிகள், ஞானிகள், பாரவான்கள், தீர்க்கதரிசிகள் எல்லாம் தாங்கள் தங்கள் அனுபவம் குறித்து எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு தனி தலைமை பெரும் பதி இப்படி அவதாரம் செய்ய போகின்றார்கள். அங்கே நீங்கள் எல்லாம் போய் பெற்றுக்கொள்ளுங்கோ அப்படின்னு கை காட்டுவதற்காக வந்தவர்கள் தான் நமது வடலூர் வள்ளல் பெருமான் அவர்கள். அவர்கள் நம் குலத்தந்தையிலே அவர்களை நாம் சொல்லுவது பெரியப்பா என்று நாம் குறிப்பிடுவோம். நம் தெய்வம் அவர்களுக்கு முன்னதாக அவர்கள் அந்த மெயிலை பெற்றதனாலே அவர்களை நாம் எப்பொழுதுமே பெரியப்பா என்ற முறை வைத்து தான் சொல்லுவோம். அவர்கள் இந்த ஞானத்தை பெற்று இன்னார் வரப்போகின்றார்கள். அதனால தான் சொல்லுவாங்க, அவ வருகின்ற அந்த தனித்தலைமை பெரும்பதி எதை நிலைநாட்டுவார்கள் என்றால், சைவ முதலாக நாட்டும். அவர்கள் நாட்டுவதே சைவத்தை. சைவம் என்றால் கறி சாப்பிடாம எந்த சைவத்தை, எது சைவ மதம் நிறுவ அந்த ஆதி சிவம், அந்த சிவபெருமான் உத்தேசித்தார்களோ அந்த சைவத்தை நிலைநாட்ட வருவார்கள் என்றால் சைவ முதலாக நாட்டும். அதோடு அல்ல, பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும். ஆடு, மாடு, நரி, ஓநாய், சிங்கம், புலி, கரடி, மான் அத்தனை ஒரு துறையில் தண்ணி குடிச்சா அது நடக்குமா? இதோ வச்சார்களே ஒரு துறையில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வாயில சொல்லியிருக்கலாம். ஒன்றே குலம் ஒருவனே தேவனாக ஆக்கி காண்பித்தார்களே. எதை வைத்து? அவர்கள் செயலை வைத்து அல்லவா? அதைத்தான் அங்கே குறிப்பிடுகின்றார்கள் வடலூர் வள்ளல் பெருமான் அவர்கள். அவர்கள் வந்து சைவத்தை நிலைநாட்டுவார்கள். பல சமயங்கள் எல்லாம் தனி, நீ வைணவனா, நீ சைவனா, அந்தந்த மதத்திலே இருத்தி தன் தன் மதத்து தவறாதிருத்தி பண்பு விரங்க பலகலையொக்க. அப்போ அந்தந்த மதத்தினரை அந்தந்த மதத்தில் ஆக்கி, நீ யாருப்பா, நீ வந்து வைணவனா, நீ யாரை தரிசிக்கணுங்கிற, நான் வந்து அந்த கிருஷ்ண பரமாத்மாவை பார், நான் சைவம், நான் யாரை பார்க்க, முருகப்பெருமானதை பார். அந்த அண்ட சராசரங்களையும் தன்னுள் காட்டி அருளிய அந்த பெருமானார் தான் நமக்கு கிடைத்த தெய்வமாக கிடைத்தார்கள். அப்படி பெற்றவர்கள் தான் அனந்தாதி தேவகுல பெருமக்கள்.
இந்த செயலை அவர்கள் பெரியப்பா அவர்கள் காட்டுகின்ற அதே காலம் நேரம் இடம் வரணும். ஏன்னா எனக்கு பின்பு இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து அவர்கள் வருவார்கள் இந்த பூ உலகிற்கு என்று அறிவித்து விட்டார்கள்.
பாட்டையர் தணிகைமணி பிரானவர்கள் நம் குலதெய்வம் பிரம்மப்பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை ஞானச்சீடராக ஏற்றுக்கொண்ட நிகழ்வை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
பாட்டையர் அவர்கள், பாட்டையர் என்றால் தணிகை மணிப்பிரான், நம் தெய்வம் அவர்களை ஆட்கொண்ட குருபெருமானைத்தான் நாம் பாட்டையர் என்று சொல்லுவோம். பாட்டையர் அவர்களை சந்தித்து சந்திக்கின்றார்கள். அவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டு காலம் பொறுத்திருந்து சரியான தருணத்திலே இவர்களை கைபோடுகின்றார்கள். அதுதான் பங்குனி பௌர்ணமி நாள். சரியாக பங்குனி பௌர்ணமி நாளில் அவர்களை ஆட்கொள்ளுகின்றார்கள். அப்படி ஆட்கொள்கின்ற அந்த விதமானது திங்களூரில் அவங்க வியாபார ஸ்தலத்தில் பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்க அந்த நேரத்தில் காலை இளநேரம், அந்த காலையில் இளநேரத்தில் அந்த வெயில் புறப்படுகின்ற அந்த தருணத்தில் பாட்டையர் அவர்கள் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பெருந்துறை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றார்கள். நம் தெய்வம் அவர்கள் தங்களுடைய வீட்டில் இருந்து இப்படி பார்த்தா ரோடு, நீங்கள் போய் திங்களூரில் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்காதவங்க கூட போய் பார்க்கலாம். திங்கள் இன்னும் அந்த வீடெல்லாம் இருந்தது. அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரோடு. பாட்டையர் அவர்கள் அந்த ரோட்டில் கிராஸ் பண்ணி போகிறாங்க. தெய்வம் அவர்கள் பார்க்குறாங்க, யாரோ பெரியவங்க போகிறாங்களே, இவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு பெரியவங்க போயிடக்கூடாது அப்படின்னு பாட்டு போய் அவங்ககிட்ட நின்று கூப்பிடலான்னு நினைக்கிறாங்க. ரோட்டுக்கிட்ட போயிட்டாங்க, கூப்பிடலாமான்னு நினைக்கிறாங்க. அந்த நினைவு அவர்களுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் பண்ணுது. அந்த வயோதிக ஆறுநூறு ஆண்டு காலம் இந்த பூமியில் இருந்தால் அவருடைய தேகம் எப்படி இருக்கும் என்று நீங்களே நினைத்து கொள்ளலாம். அப்படி ஒரு ப கூனி குறுகி அப்படி இருப்பார்களாம். அவர்கள் நடந்து போகின்ற அந்த தருணத்தில் அவங்க பாட்டையர் அவர்கள் எப்பொழுதுமே கரும்பு உருண்டு எறும்புட்ட வந்தால் என்ன ஆகும்? அதுபோல் குரு வந்து சீடனை தேடி வர முடியாது, சீடன் தான் குருவை தேடி போகணும். ஆனால் அவர்கள் வந்தது அந்த வரைக்கும் வந்துட்டாங்கன்னா தெரியாதா? வந்துட்டாங்க. ஆனால் தான் குரு சீடன் வந்து பணியாமல் இவங்க போய் கொடுக்க முடியாது. அதுக்காக இவங்க எண்ணத்தில் ஒன்று தோணுது, நான் இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறக்குள்ளே என்னை கூப்பிட்டுரு, நான் போகிறக்குள்ளே நீ கூப்பிடலன்னு சொன்னீங்கன்னா விட்டுருவியே அப்படின்னு ஒரு கவலையாக நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிற எண்ணம் இவங்களுக்குள்ளே வந்ததையும் ஓடி போய் நின்று கை நீட்டி மாறேந்தி நின்று, இங்கே என்னுடைய குடிசையில் வந்து அதாவது பசியாறிட்டு போகலாமேன்னு போய் நின்று கேட்குறாங்க. அவர்களை நம்ம தெய்வம் எல்லா மான்மியங்கள் எந்த வேத வாக்கியங்கள்லையும் பாருங்கள், நாம் வந்து ஒரே வார்த்தையை நம்ம தெய்வம் தான் ஒரே வார்த்தையை நிற்கிறோம். அப்படி ஒரு இடத்துல கூட தன்னுடைய குருபெருமானை வர்ணிச்சதில்லை. ஒவ்வொரு இடத்துலையும் பிரம்மாண்டமாக வர்ணிப்பாங்க. சொல்லும் பொழுதே அந்த அவருடைய ஐயருடைய வருகையானது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுப்பாங்க. காராறு மேனி நேராறு மற்ற ஆறான நாட்டு பேரான பெம்மான் மணிவாணி மன்னன் தணிகாசல அன்னர். அப்பேற்பட்டவர்கள் அவர்கள்.
வந்து இவங்களை நோக்கி இதை பெறாங்க. அப்போது அது இன்னொரு இடத்துல கொடுப்பாங்க, விரிதலை சுமப்ப தருகி தருகி பக்கப்பார்வை நடையுடனே களைப்பேறி ஏறி அழுத்து தனியே போகின்றேனே, என் களைப்பினை ஆற்ற உனக்குமாய் இரக்கமதுள்ளத்தில் இல்லையோ என்று அந்த பண்பேருங்குடி என் குணத்தான் அவர்கள் நினைப்பதாக தங்கள் இதயத்திலே சுருக்கென்று அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா இந்த உலகத்துக்கு பெரிய பெரிய பாட்டையர் அவர்கள் இரு பெரு பலுவை தூக்கிட்டு வராங்க. என்னன்னு சொன்னால் மூட்டையெல்லாம் இல்லை, இரு பெரு பலு என்றால் ஒன்று இந்த உலகத்தை உயிர்ப்பது ஒரு ஒன்று, இன்னொன்று இந்த உலக தீர்ப்பு. இந்த ரெண்டையும் நடாத்துவதற்கு ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுக்குத்தான் நம் தெய்வம் அவர்களை தேடி ஆட்கொண்டு அவர்களுக்கு அந்த மதிப்பளிச்சுமையை அவர்களிடத்திலே இறக்கி வைப்பதற்காக ஆறுநூறு ஆண்டு காலம் அவர்கள் காத்திருந்து அந்த அன்னைக்கு சந்திக்கின்றார்கள். நம் தெய்வம் அவர்களும் அவர்களிடத்துல போன வேகத்தில் எப்படி அவங்கள, இப்போ நாம் ரோட்டில் ஒரு பெரியவர் போகிறாருன்னு வச்சுக்கோமே, எப்படி பார்ப்போம்? அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க அப்படி சொல்லையாம். அந்த விரிவு சிகை பெரிய கிரண அரியதலை பெரியார் அவர்களை தவனதோச கவனராய் கவனித்து பார்த்தார்கள். அந்த ஒரு வரி இருக்கே கனமா, எப்படி பார்க்கறது கூட அவங்க சொல்கிறாங்க. அவங்கள கவனிச்சது கூட சும்மா சாதாரணமாக பார்த்துடலையா, தவனதுவசரை கவனித்து பார்த்தார்கள். அப்படி பெற்று அவங்க கூடி ஒன்று சேர்ந்துட்டாங்க. போய் அவங்கக்கிட்ட எப்படி வேண்டுறாங்க, நாமளாக தான் ஐயா வாங்க நம்ம வீட்டில் போய் ஏதாவது சாப்பிட்டு போகலாமே அப்படி தானே சொல்லுவோம் இல்லையா? அப்படி தானே நம்ம சாதாரணமாக கூப்பிடுவோம். அவங்களுடைய அந்த பெரும் தகையை சொல்கிறேன், அவங்க எப்படி அவங்க வாழ்ந்தாங்க, ஏன் இந்த மெய்யானது அவர்கள் தலைக்கு வந்து கிடைச்சதுங்கிறதுக்கு சொல்கிறேன். நாமெல்லாம் அப்படி இல்லைங்கிறதுக்கு சொல்கிறேன். நமக்கு நல்லா தெரியும், ரோட்டில் போகிற யாரை கூப்பிட்டு அவர் கூட்டு வாப்பா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு போட்டோம் அப்படி தான் சொல்லுவோம். அவங்க எப்படி போய் அந்த பெரிய பெரியார் அவர்களை அணுகினார்கள் என்றால், முன்னடும் பழக்கம் போலவே தஸ்லீம் செய்து முகம் நோக்கி அவங்க முகத்தை பார்த்து அடியேனுடைய குடிசைக்கு வரவேணும் என்று உபச்சார ஆசரிப்புடனே தங்களின் இருகரங்களையும் இரு கரங்களையும் நீட்டி தாழ்த்தி, அது சொல்கிறப்ப ஒரு சும்மா போய் வான்னு சொல்லையாம், நீட்டி தாழ்த்தி ஏந்தி அழைத்தார்களாம். அப்படி அழைத்து தங்களுடைய குடிசைக்கு கூட்டிகிட்டு வந்து இருவரும் அவங்களுக்கும் ஒரே சந்தோஷம், என்னமோ ரொம்ப நாள் பழகி இருந்தவங்களாட்டம், சரி சரி வா, ஏன்னா இவங்க காற்றுல வர்றாங்க, இதை பாத்துல வர்றாங்க, சரி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் வீட்டில் உட்காந்து முதல் முதல்ல அவங்க வீட்டில் நெல்மண்டி வியாபாரம் அந்த இதில் உட்காந்துருக்கும் பொழுது தங்கள் மனைவியை கூப்பிட்டு அவங்களுக்கு பசியாருக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்போ நம்ம வீட்டில் பொதுவாக சொல்கிறேன், ஒரு நாள் யாராவது கூட்டிகிட்டு வந்து போட்டால் யாருன்னு தெரியல சோறை போட்டுக்கிட்டு டெய்லி இதே பொழப்பா போச்சு, போகிறவங்களையெல்லாம் கூட்டு கூட்டு வந்து சோறு போட்டால் நமக்கு டென்ஷன் ஆயிரும்ல. ஆனாலும் அவங்க பத்தினியார் அவர்களும் எப்படி இருந்தார்கள்னு சொல்கிறேன், இல்லைன்னா இது கிடைக்குமா? அவர்களையெல்லாம் நான் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களும் மனம் சோராது அன்று செய்து வைக்கப்பட்ட கேழ்வரகு தோசைக்கு தேன் தோ ஊற்றி கொண்டாந்து அவர்களுக்கு பாட்டையர் அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றார்கள். அது இருவருமாக பசியாறி விட்டு பசும்பால் அருந்தி விட்டு நடந்த நிகழ்வு தான் இன்றைக்கி நாம் சந்தி பார்க்குறோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்ச்சி நிறைய இருந்தாலும் இன்றைக்கி அவங்க சந்தித்த அந்த நன்னாளை பூராங்கொடி ஏற்றி, தனி பூராங்கொடி என்றாலே நீங்கள் இப்போ பௌர்ணமி கொடி வெள்ளைக்கொடி ஏறுதல்லவா, பூராங்கொடினா எதுன்னு தெரியுமா? தணிகை மணிப்பிரான் அவருடைய கொடிதான் பூராங்கொடி. அவருடைய கொடியை ஏற்றி அந்த அன்று அந்த நினைவு கூற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த தருணத்தில் நான் இப்பொழுது நாம் உட்கார்ந்து மூலபண்டார பருவத்தை இப்போ நம்ம படிக்க இருக்கிறோம். நீங்கள் அதை நல்லா கவனமாக கவனிச்சுங்க. அதை முடிஞ்சதையும் செய்வினையோ நடு நாட்களியை சீறி பலியிட்டெழுந்த முன்னால் என்ற அந்த பாடலும், அதற்கப்புறம் கலை பீர் முகமது ஒலியுல்லா அவர்கள் நம் தெய்வம் அவர்கள் பாட்டையாவும் எந்த காலத்திலோ அவர்கள் இப்படி வருவார்கள், இருவரும் சந்திப்பார்கள், இப்படி சந்தித்து தேர்ந்தோய்த்து அவர்கள் இப்படி பசியாறுவார்கள். அப்படி வந்து அவர்கள் வருகின்ற அந்த அவர்கள் யார் என்றால் திங்கள் ஒரு கையும் சுருதி ஒரு கையும், இந்த நம் சன்னதம் சொன்னோம் அல்லவா, இதை அவங்க தற்கொலை பீர் முகமது ஒலியுல்லா அப்பா அவர்கள் எழுதுகின்றார்கள். இதையெல்லாம் பெற்று அவர்கள் வருவார். திங்கள் ஒரு கையும் சுருதி ஒரு கையும் செங்கோல் சங்கு வலைகளும் தேனு மாவோடு பாலு நீரமும் தாக உண்டு கழித்தவா. அவர்கள் அப்படியெல்லாம் வந்து பசியாறு வருவார்கள்னு இன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனம் இரண்டு தீர்க்க தரிசனம் அல்ல, எல்லா ஞானிகளும் எல்லா பெரியோர்களும். இப்போ இன்னைக்கு வைகுண்டர்னு சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் என்ன ஒரு பிரம்மாண்டமாக சர் சர்வாமகிரத்தை இறக்கின சாணார்குல வேதநாயகம் அவர்கள் நம் தெய்வம் அவர்களை அப்படியே தரிசனிலேயே நேரடியாக காட்டுவது போல காட்டுவார்கள். அது மான்மியத்தில் அதிகமாக அவருடைய பகுதியெல்லாம் கொடுத்திருப்பார்கள். இன்னும் காகபுசுண்டர் பிரான் அவர்களோ இன்னும் அதிகமாக தெல்ல தெளிவாக இவர்கள்தான் என்று கொடுப்பார்கள். இப்படி எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் தாங்கள் தங்கள் அனுபவம் குறித்து எதிர்பார்த்தபடி வந்து அவதாரம் செய்த அந்த ஆதி வஸ்துக்கு நாம் பங்குனி திருவிழாவை நினைந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த நாளை நாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நல்லது. நமஸ்காரம்.